வெறும் வேஷ்டியும் அந்த முண்டா பனியன் ஒன்று போட்டுருப்பாங்க, அதுதான் இருந்தது.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி, அமைந்தகரை, சென்னை.
இது வரைக்கும் என் லட்சம் போயிட்டு பார்த்தோம். வாடகை வீட்டில் இருந்திருக்காருங்க அவர். ஏன் ஒரு முதலமைச்சர் எவ்வளோ பெரிய வீடு அழகாக வாங்கலாம்.
மக்கள் போராளி வெண்ணை டாக்டர் ஏ.
ஒருத்தன் 5 பொண்டாட்டிக்கு 5 வீடு வச்சுங்கிறான் முதலமைச்சர்.
ரவி
அதை விட்டுட்டு இவரு என்னடான்னா ஒரு வீடு கூட சொந்த வீடு வாங்கல.
தலைவர், நிறுவனர்.
அது நான் கிண்டலுக்காக சொல்ல, அதெல்லாம் பாரு, இவரை பார்த்து உஷாராயிட்டுங்க.
அவர் தலைமை தாங்க
இந்த மாதிரி இருந்தால் நம்மளே இப்படி தான் இருப்போம்டா.
தலைமை கழக பேச்சாளர் வி. தங்கமணி, மாநில செயலாளர் அவர்கள் காமராஜர் முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் அவர் பற்றி நினைவு அலைகளை உரையாற்றினார்.
அதனால நம்ம என்ன பண்ணோம், மனித உற்பத்தி பண்ணால் தான் நம்ம பிள்ளைங்க முதலமைச்சர் ஆகணும். வருங்காலத்தில் அதை ரெடி பண்ணிட்டாங்க. இவர் வந்து அப்படி இல்லாமல் சாகர வரலும் எளிமையாகவே இருந்து இறந்து மடிஞ்சு நமக்காக வாழ்ந்து போயிருக்காரு. அதனால் இவ்வளோ நேரம் அவரை பற்றி ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்ன இன்னும் நிறைய இருக்குது. அவரை வந்து படிக்கிற காலத்துலையும் சரி, தாய்க்கு ஒரு ஃபேன் போட்டாங்க வீட்டில். இப்போ காற்று வரல, இந்த வாரம் ரொம்ப வெயிலாகுது. எல்லா தலை இவங்க தலையை கூட அவங்க அம்மா அவங்க ஃபேன் இல்லை இருக்கும், இப்போ எல்லாருக்கும் இருக்கும். இந்த மனுஷன் போய் வந்து உங்களுக்கு ஃபேன் போடுதா, ஃபேன் வேணுமா உனக்கு? ஊரில் யாருக்கும் ஃபேன் இல்லை, ஒரு குழா ஒன்று போட்டுக்கிறாங்க. குழாவை பிடிங்கி போட்டாங்க மனுஷன். நல்ல மனுஷன் எனக்கு ஒன்றும் புரியல. தாய்க்கு ஒரு குழா போட்டால் என்ன, கார்பரேஷன்காரன் போட்டுருப்பான் நினைக்கிறேன். அந்த ஊராட்சி மன்றத்தில் இருக்கிறவன் அம்மா வச்சு முதலமைச்சர் அம்மா வச்சு ஏதோ கையெழுத்து கையெழுத்து வாங்கி கொடுப்பான், அவன் போட்டுருப்பான். இவர் வந்து பார்த்தாரு பாரு, குழா வேறு கேட்குது அவனுக்கு, நீ போய் வாசலில் பிடிக்க மாட்டியா அப்படின்னு அந்த குழா பிடிங்கி போட்டான் மனுஷனா. அப்போ அவரோட மைண்டு பாருங்கள், எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்கணும், சமமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. அப்பேற்பட்ட தலைவர் வாழ்ந்த காலத்தில் நம்மளாம் நாங்கள் பிறந்துட்டோம். இருந்தாலும் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அது சொல்லணும். காமராசரை பற்றி யாரும் சொல்கிறது கிடையாது. சொன்னாலும் சிரிப்பாங்க இப்போ இருக்கிறவங்க, அவர் தப்பாக வாழ்ந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் இல்லை, அவர் வந்து நீதி நேர்மை முழு சுதந்திரத்தோடு வாழணும்னு ஆசைப்பட்டு மக்களோட மக்களாக வாழ்ந்து மடிந்த மாபெரும் தலைவருக்கு 173வது பிறந்தநாள் விழாவை தலைவர் வந்து அதை நினைவு கூர்ந்து நம்ம எல்லாரையும் வர வச்சு ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்து செய்கிறது பெரிய விஷயம். காலையில் ஒரு நிகழ்ச்சி போனால் அது பெரிய நிகழ்ச்சி இருந்தாலும் இதுவும் நல்ல பெரிய நிகழ்ச்சி தான். நினைவு கூர்ந்து பெரிய நிகழ்ச்சி. அதனால் என்று சொல்லி எனக்கும் வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெற முடியாமல் விடைபெறுகிறேன். நன்றி.